Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
Please Adha. No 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 no. இல்ல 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 ரோஷினி, நீ இந்த நேரத்துல உன் தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாது. நீ கூடிய சீக்கிரத்துல அங்க போயிட்டாகணும். நீ அவனையோ இல்ல வேற யாரையாவது அங்க சர்வ் பண்ணி ஆகணும். உயிர் எடுக்கணும் தான், ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் கரெக்டான டைம், கரெக்டான பிளேஸ் இதுதானே. உன் உயிரை எடுக்கிறதுக்கு நான் தேர்ந்தெடுத்துக்க இடம் சூனியக்காடு. நீ எதுவும் பேசக்கூடாது. நீ அந்த இடத்துக்கு வந்தே ஆகணும். எதுக்கு வாரியோ இல்லையோ, இதற்கு வந்தே ஆகணும். நீ வரலன்னு வைய, இவங்களோட ஆத்மா ரெட் மூன்ல கலந்துரும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இவங்களை யாராலையும் திரும்ப கொண்டு வர முடியவே முடியாது. ஓ, இவ்வளவு கொடுத்த நான் உனக்கு இன்னொரு கிஃப்டையும் தர மறந்துட்டேனே. எதை பத்தியும் யோசிக்காத. நீ அந்த இடத்துக்கு வந்துரு. நீ வந்தே ஆகணும்.
உங்களை யாராவது ஏதாவது சொல்லட்டுமேமா? எல்லாரும் எதிர்த்து நினைப்பான் இந்த அமன் ஜுனைத் கான். இந்த உலகத்துக்கும் உங்களுக்கும் இடையில அவங்க எல்லாரையும் கொண்டு வருவேன். சித்தப்பா, I miss you very much. இப்ப இவங்களோட எல்லா ஆத்மாவையும் ரெட் மூன்ல போட்டுருவோம். அவங்க என்னைக்கும் திரும்பி வர மாட்டாங்க. இதை கேர்ஃபுல்லா வச்சுக்கோங்க. எல்லாரோட கையிலையும் கட்டி விட்டுருங்க. இதை எதுக்கு கட்ட சொல்றீங்க? ஆமா, இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா ஜின் உங்க எல்லாரோட உயிரையும் எடுத்துரும். இந்த கயிறு உங்க கையில இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன இருந்தாலும் உங்க உயிருக்கு ஆபத்து வராது. அது எப்படி? இந்த கயிறு உங்களோட எல்லாரோட நிழலுக்கும் உயிரை தந்துடும். அதனால உங்களோட உடல்கள் வானத்து மேகத்துல சேஃப் ஆயிக்கும். இந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிற ஜின் அதோட கண்ணெதிரில இருக்கிற உடலை பார்த்து சந்தோஷப்பட்டு போய்த்துரும். உங்களை கொன்னுட்டதா நினைச்சுக்கோ.
உண்மையிலேயே அப்படி நடக்காது. நீங்க தப்பிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், இந்த கயிறை கட்டிக்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்க திருப்பி வச்சுக்கிறது நல்லது. இதுல இருக்கிற மண் கொட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த கயிறு பவர் ஒர்க் ஆகும். அப்ப அமன், அம்மா, அமனுக்கு இந்த வீட்டுல எந்த ஆபத்தும் இல்லை. ஜின் அவனை ரெட் மூன் கிட்ட கொண்டு போய் தான் கொல்ல ட்ரை பண்ணும். ஆனா நீங்க அவனை நல்லபடியா சங்கிலியால கட்டி போட்டு வைக்கணும். அவதான் அவனால ரெட் மூன் கிட்ட போக முடியாது. துரோகம் செய்யறதுக்கு மனுஷங்க மறக்க மாட்டாங்க. ஜின்னும் அதே மாதிரி தான், என்னைக்கும் பழி வாங்குறத மறக்காது. எந்த துரோகம், எந்த சதி, எந்த திட்டத்தாலையும் அமனை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு இந்த ரெட் மூன் அவனை இழுத்துட்டு வந்து எரிச்சிரும். இன்னைக்கு அவனும் ஈக்க மாட்டான், அவன் கதையும் ஈக்காது. மீதி ஈக்க போறது வெறும் சாம்பல் தான். ஐயோ கடவுளே, கான் தம்பிகிட்ட நான் எப்படி போய் சேர்றது? ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ், ஸ்டாப் ப்ளீஸ். அண்ணா அண்ணா, லக்னோ போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? லக்னோக்கா 15ல இருந்து 16 ஹவர்ஸ் ஆகும். ப்ளீஸ் அண்ணா, என்ன 15-20 மினிட்ஸ்குள்ள கொண்டு போய் சேர்த்துடுறீங்களா? 15 மினிட்ஸ்லையா? அப்படின்னா மேடம் நீங்க பார்த்து தான் போய் ஆகணும். பாசிகர், பாசிகர். பாட்டி, நான் உங்க எல்லாரையும் இழந்துட்டேன்னு நினைச்சிட்டீங்க. நீங்க மட்டும் வரலைன்னா என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. மாயம்மா நம்ம ஃபேமிலியை மறுபடியும் காப்பாத்திட்டாங்க. பட் இதை எதிர்பார்த்து என்னால உட்காந்துக்க முடியாது. ஒரு செகண்டும் என் வீட்டில் இருக்கிறவங்கள நான் இழந்துருவோன்னு பயத்துல என்னால வாழ முடியாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இப்பவே நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ எதுவுமே செய்ய வேணாம் ப்ளீஸ் பாட்டி, என்ன தடுக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நீ இன்றைக்கு எங்கேயும் பேசுறாத. பாட்டி, இன்றைக்கு ஒண்ணு அமன் ஜுனைத் கான் உயிரோடு இருக்கணும், இல்லைன்னா அந்த ஜின் நிக்கணும். இல்ல நீ போகாத, வேண்டாம் அமன். இன்றைக்கு அதோட உயிர் போகணும், இல்லைன்னா ஏன் உயிர் போகணும்? நீ எங்கேயும் போகக்கூடாது அமன். அமன்.